அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிற தலைப்பு பணம் எனும் மந்திரம். பணம் இல்லாத காலம் அப்படிங்கிறது ஒன்று கண்டிப்பாக இருந்திருக்கும். ஏன்னா மனிதன் பிறந்த உடனே இப்போ இருக்கிற மாதிரி எல்லா வசதிகளும் அப்போ இல்லை. அதனால தான் நெருப்பு, சக்கரம் எல்லாம் ஒன்று ஒன்றா மெதுவாக கண்டுபிடிச்சாங்க. பணத்தை ஏன் உருவாக்குனாங்க? முந்தைய காலகட்டத்தில் ஒரு பொருள் வாங்கவோ விற்கவோ அல்லது ஒரு சேவைகளை பெறவோ பணமாற்று முறையை தான் பயன்படுத்தினாங்க. தன்னுடைய பொருட்களை கொடுத்து அவர்களிடம் இருந்த பொருட்களை வாங்கிக்கிட்டாங்க. பிறரிடமிருந்த சேவைகளை பெறுவதற்கும் அந்த முறையை தான் பயன்படுத்தினாங்க. உதாரணத்திற்கு சொல்லணுன்னா, டாக்டரை பார்க்கணுன்னா அவங்களுக்கும் தன்னுக்கிட்ட இருக்கிற பொருட்களை கொடுத்துட்டு தான் பார்த்தாங்க. அதுபோல் ஆசிரியர்கள்ட்ட பாடம் கற்பிக்கணுன்னாலும் தன்னிடமுள்ள அரிசி, பருப்பு, காய்கறி இது போன்ற விஷயங்களை கொடுத்துட்டு தான் படிச்சுக்கிட்டாங்க. அது மாதிரி முறைகள் வழக்கத்தில் இருந்தது. காலம் மாறும்போது அந்த முறை சரியாக வரல. அப்போ தான் பொருட்களுக்கு சேவைகளுக்கும் அளவீடு தேவைப்பட்டது. அப்போ தான் பணங்கிற ஒரு விஷயம் உருவானது. இந்த பணம் அந்த காலத்தில் பெரும்பாலும் உலோகங்கள் பயன்படுத்தி தான் நாணயங்களாக உருவாக்கி அதை தான் மக்கள் பயன்படுத்தினாங்க. ஒரணா ரெண்டணா அப்படிங்கிறதெல்லாம் பயன்படுத்தி என்னுடைய அம்மா அப்பா பொருட்கள் வாங்கினதா சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் சின்ன பிள்ளையா இருந்தப்போ அஞ்சு பைசா, பத்து பைசா, இருபது பைசாவுக்கெல்லாம் மிட்டாய் வாங்கி சாப்பிட்ருக்கேன். இப்போ தான் இப்படி தான் அந்தந்த அந்நாட்டு அரசாங்கங்கள் பணத்தையும் அச்சடித்தாங்க. இதனால் தன்னுடைய தேவை போக மீதம் உற்பத்தி செய்த பொருட்களை விற்று மக்கள் சேமிக்க ஆரம்பித்தாங்க. அதை அவங்க அவங்களுக்கு தேவைப்படும் போது தேவையான பொருட்களை வாங்கவும் உபயோகிச்சிட்டாங்க. காலப்போக்கில் அந்த பணத்தை மட்டுமே தேடி ஓடவும் ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சின்ன பிள்ளையா இருந்தப்போ எங்கள் வீட்டுகளில் மாடு இருக்கும். ரெண்டு மாடு மாற்றி மாற்றி எப்போதும் பால் கறந்துகிட்டே இருக்கும். அதனால் நாங்கள் காசு கொடுத்து பால், மோர், நெய் இதெல்லாம் வாங்கினதில்ல. எங்கள் அம்மா வீட்டிலையே அதெல்லாம் தயார் பண்ணிவிடுவாங்க. பாலையும் காசுக்கு கூட்டுறவு சொசைட்டியில் விற்போம். பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை அதுலேருந்து வர பேமெண்ட்டை வாங்கிட்டு போயிட்டு வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான்களையும் மாட்டுக்கு தீவனமும் எங்கள் அப்பா வாங்கிட்டு வருவாங்க. அதுபோல் எங்கள் வயலில் விளையக்கூடிய காய்கறிகளை வெண்டைக்காய், கொத்தரங்காய், புடலங்காய், பாவக்காய் போன்ற காய்கறிகளெல்லாம் போடுவோம். வீட்டு சமையலுக்கு போக மீதியை விற்றுடுவோம். நானும் அரசாங்க பள்ளியில் தான் படித்தேன். ஸோ இது போல் செலவுகளெல்லாம் கம்மியாக இருந்தது. சேமிக்கிற பணமெல்லாம் எங்கள் வீட்டு அஞ்சரை பெட்டி, அரிசி பானையில் நிறைய பார்த்துருக்கேன். அந்த பணத்துலெல்லாம் வெந்தய வாசனை வரும். ஆனால் இப்போது சேமிக்கிற விஷயமே காணாமல் போயிடுச்சு. செலவுகள் அதிகமாயிட்டு தனியார் பள்ளிகள், தனியார் மருத்துவமனைகள் அவைகளையே நாம் நாட ஆரம்பிச்சிட்டோம். அவர்கள் கேட்குற விலையையும் நம்ம கொடுக்கவும் தயாராகிட்டோம்னு தான் சொல்லணும். பணம் பணக்காரர்களுக்கு குட்டி போடும், ஏழைகளுக்கு வட்டி போடும்னு ஒரு வாசகம் படிச்சிருக்கேன். வாங்கினவன் தூங்கலாம், வட்டி தூங்காதுன்னு சொல்லுவாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம மக்கள் எல்லாருமே நம்ம போனாலும் அவர்கள் தேடி வந்து கொடுத்தாலும் கடனை நோக்கி பயன்படுத்த பயணிக்கிறோம். அதில் கல்வி கடன், வீட்டு கடன், தனிநபர் கடன், குழு கடன், தொழில் கடன்னு இப்படி எல்லா தேவைகளுக்கும் பணம் தேவைப்படுது. இதில் வர வருமானம் ஒரு தரப்பு மக்களை மேலும் பணக்காரர்களாகவும் ஒரு தரப்பு மக்களை மேலும் ஏழைகளாகவும் மாற்றிக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். அதனால் கடன் வாங்குறத குறைச்சிக்கிட்டு மக்கள் அஞ்சலகங்கள்லையும் வங்கிகள்லையும் தங்கத்துலேயும் மக்கள் கொஞ்சமாவது சேமிக்கணுங்கிறது இந்த வீடியோவோட நோக்கம். மேலும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Rajeswari sakthivel. விவசாயிகளுக்கும் நெசவாளர்களுக்கும் கட்டிடத் தொழிலாளர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.